மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை மாண்புமிகு அமைச்சர் பெருமகன் மாசு அவர்களும் தாமோ அன்பரசன் அவர்களும் அழகாக ஒரு விழாவாக ஏற்படுத்தினார்கள். அதில் கவியரங்கம். கவியரங்கம் என்பது தமிழ்நாட்டில் மட்டுமே கொண்டாடப்படுகிற ஒரு கலை கலை வடிவம். வடநாடுகளிலெல்லாம் நீங்கள் ஒரு தலைவனின் பிறந்த நாளுக்கு கவியரங்கம் கொண்டாடுவார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. கலைஞர் பெருமகன் ஏற்படுத்தி கொடுத்த கவியரங்கம் என்ற கலை வடிவத்தை இப்போது நாங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று தளபதியின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லி கவிஞர்கள் கவிதை பாடியிருக்கிறார்கள்.
சார், நேற்று வந்து சொல்லுங்க சார், மும்மொழி திட்டத்தை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தைகள் சொல்லுங்க.
தமிழ்நாட்டுக்கு என்று பேரறிஞர் அண்ணா அமைத்து கொடுத்த சிறப்பு திட்டம் இருமொழி கொள்கை. அந்த இருமொழி கொள்கையிலிருந்து தமிழ்நாடு அந்த சட்டம் இயற்றப்பட்ட நாளிலிருந்து பிறழவே இல்லை, சற்றும் அசைந்து கொடுக்கவில்லை. கலைஞர் காலத்திலும் தளபதியின் காலத்திலும் எம்ஜிஆர் காலத்திலும் ஏன் ஜெயலலிதா அவர்களின் காலத்திலும் கூட இருமொழி கொள்கையை விட்டு தமிழர்கள் பின்வாங்கவில்லை. எனவே இருமொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டின் கலாச்சாரம், தமிழ்நாட்டின் கல்வி அடையாளம். அதை விட்டு நாங்கள் புரள மாட்டோம், பிறள மாட்டோம் என்பதை மத்திய அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு, நடுவண் அரசுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இது உறுதியாக இருப்போம். இப்போது திராவிட மாடல் அரசுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி பஞ்சாபில் பஞ்சாபி என்ற தாய்மொழி கட்டாயம் என்று சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. பல மாநிலங்களிலும் தாய்மொழி கட்டாயம் என்ற சட்டம் இயற்றப்படுகிறது. இந்தியா முழுக்க தெரிந்துவிட்டது ஹிந்தியால் தாய்மொழிகளுக்கு ஆபத்து வரப்போகிறது என்று. மராத்தி எடுத்துக் கொள்ளுங்கள், மராத்திக்குள் இந்தியை நுழைய விட்டார்கள். மராத்தி தன் முகத்தை இழந்து விட்டது, தன் அடையாளத்தை போக்கிக் கொண்டு விட்டது. எனவே இந்தியை அமரவிட்டால் இந்தி என்ற புல்லுருவி அந்த தாய்மொழியின் சத்தை உறிஞ்சி குடித்துவிட்டு தான் வளரும் தாய்மொழியை கொல்லும். எனவே இந்தி என்ற புல்லுருவியை எந்த ஒரு மாநிலத்துக்குள்ளும் அனுமதிக்க கூடாது என்பது தமிழர்கள் இந்தியாவுக்கு விடுக்கிற தேசிய கொள்கை.
சார், நீங்கள் நிகழ்ச்சியில் பேசும்போது உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் பேசுனீங்க. அமைச்சர் அவர்களை பற்றி பேசும்போது கண் கலங்குற மாதிரி பேசுனீங்க. அது விஷயமா ஒரு என்ன இது, எதுக்காக அது?
அமைச்சர் அவர்கள் மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தின் கீழே ஐக்கிய நாடு சபையின் விருதை பெற்று வந்து தமிழ்நாட்டு அரசுக்கு காணிக்கையாக்கி இருக்கிறார் என்றால் அவருடைய செயலின் வேகம் என்ன, திடம் என்ன? மக்களை தேடி மருத்துவம், இதயம் காப்போம் திட்டம், இவற்றாலெல்லாம் தமிழர்கள் பெற்றிருக்கிற பயன் கொஞ்சமல்ல.
மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் தமிழ்நாட்டு மக்கள் தொகை எட்டு கோடி என்றால் எட்டு கோடியில் சரிபாதியாகிய நான்கு கோடியே நாற்பது லட்சம் பேர் அந்த திட்டத்தால் பயனடைந்திருக்கிறார்கள். ஒரு தமிழ்நாட்டு அரசு தமிழ் மக்களின் இருதய துடிப்பை எவ்வளவு பாதுகாக்கிறது என்பதை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும். இதில் அரசியல் இல்லை. இதில் திராவிட மாடல் என்பதை கூட நாங்கள் இரண்டாம் பட்சமாக கருதுகிறோம். மக்களுக்கும் அரசுக்குமான உறவு நாடி துடிப்புக்கும் இதய துடிப்புக்கும் ஆன உறவாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். மக்களை இந்த அரசு நேசிக்கிறது. அந்த மக்களில் எந்த கட்சி என்று பார்ப்பதில்லை. திமுக காரர்களுக்கு மட்டும்தான் இதயம் இருக்கிறது என்று அவர்கள் பார்க்கவில்லை. இதயம் இருக்கிற அத்தனை பேரும் தமிழர்கள் என்று பார்க்கிறார்கள். இதுதான் ஒரு நியாயமான அரசின் ஜனநாயக கடமையாக நான் கருதுகிறேன். அந்த கடமையை மக்கள் நல மருத்துவர் மருத்துவத்துறை அமைச்சர் நம்முடைய மாசு அவர்கள் செம்மையாக செய்து கொண்டிருக்கிறார். நான் வேடிக்கையாக சொன்னேன், அது வேடிக்கை மட்டுமல்ல. மாசு அவர்கள் மக்கள் நலத்துறைக்கு வந்த பிறகுதான் ஆஸ்பத்திரிகள் சௌக்கியமாக இருக்கு.